நம்ம முன்னோர்கள் ஆசிர்வாதம் செய்யும் போது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நாம நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்கிறதுக்கு தேவையான பதினாறு செல்வங்களை பெறுவதற்கு ரொம்பவும் சுலபமான சூட்சம வழிபாடு ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது சங்கு வழிபாடு தான். அதுலயும் அனைத்து விதமான சங்க விடவும் வலம்புரி சங்குக்குன்னு தனித்துவங்கள் நிறைய இருக்கு. இந்த வலம்புரி சங்கை வச்சு எப்படி வழிபாடு செஞ்சு நல்ல பலன்களை பெறலாம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. திருப்பாற்கடலை கடையும் போதுதான் சங்கு தோன்றியது அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இந்த சங்கு மகாவிஷ்ணுவின் அம்சமா கருதப்படுது. சங்கு நாம காதுல வச்சு கேட்கும் போது ஓம் அப்படிங்கிற ஒலி கேட்கும். அதனாலதான் சங்குக்கு ஜீவ சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. ஜீவ சக்தி இருக்கிறதுனால கோவில்கள்ல அபிஷேகம் செய்யும் போதும் ஆராதனை காட்டும் போதும் சங்க ஒலிக்கிறாங்க. அதே சமயம் கடைசி யாத்திரை போகும்போதும் சங்கு ஒலிக்கப்படுது. பொதுவா தெய்வ காரியத்துக்கு உகந்ததா கருதப்படுவது வலம்புரி சங்கு. வேற எந்த சங்கையும் தெய்வீக வழிபாட்டுக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. இந்த வலம்புரி சங்க எப்படி வழிபட்டா சிறந்த பலனை பெறலாம் அப்படிங்கறத இப்ப நாம பார்க்கலாம். முதல்ல நாம பூஜை அறைக்கு போய் வலம்புரி சங்க வடக்கு அல்லது கிழக்கு முகத்தை பார்த்த மாதிரி கையில எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதுல தண்ணிய ஊத்திக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கண்களை மூடி ஓம் சுதர்ஷனாய நமக, ஓம் மகா விஷ்ணுவே நமக அப்படின்னு குறைந்தபட்சம் ஒரு நூத்தி எட்டு முறை ஜபிக்கணும். அதுக்கும் மேல ஆயிரத்தி எட்டு, பத்தாயிரத்தி எட்டுன்னு கூட ஜபிக்கலாம். அது அவங்களுக்கு இருக்கிற நேரத்தின் அடிப்படையில அவங்க அவங்க முடிவு பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த சங்குல உள்ள தண்ணிய கையில எடுத்து முதல்ல தலையில தெளிச்சுக்கணும். அதுக்கப்புறம் தீர்த்தமா அந்த தண்ணிய குடிக்கணும். அந்த தண்ணியில துளசி போட்டா அது இன்னமும் சிறப்புக்குரியதா இருக்கும். இந்த மாதிரி நாம தினமும் காலையில வீட்ல இருந்து வெளியே போறதுக்கு முன்னாடி செய்யணும். இப்படி செய்யறதன் மூலமா நமக்குள்ள நேர்மறை சக்தி அதிகரிக்கும். நாம செல்லும் இடங்கள்ல காரியங்கள் வெற்றியடையும். மேலும் எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உதவிகள் வந்து நாம போறதுக்கு முன்னாடியே அந்த காரியம் வெற்றிகரமா முடிவடையும். தெய்வ சக்தி கூடி வரும், பண சக்தி அதிகரிக்கும், ஆன்மீக பலன் தேடி வரும். எவ்வளவு பெரிய ஆபத்தா இருந்தாலும் அது நம்மளை விட்டு விலகும். இந்த சக்தி வாய்ந்த வழிபாட்டை மேற்கொண்டா நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்கள் ஏற்பட்டு நன்மைகள் பல உண்டாகும் அப்படிங்கிற ஒரு கருத்தோட இந்த பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்க Dheivegam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.